Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நடுவிரவு வரை சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், தெய்வீக வழிபாடுகள் அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ரிஷபம் பெரிய அளவு ஜெயிக்கும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கடல் கடந்து தொழில், உத்தியோகம் போன்ற விஷயத்தில் இருப்பவர்களுக்கு டக்கென்று அனுகூலம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியத்தின் அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இப்போ எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். இப்போ தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எடுக்கக்கூடிய காரியங்கள் டக்கென்று நல்ல செய்தியும் அனுகூலத்தையும் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். சுபகாரிய விஷயம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி, துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனவேற்றுமையும் கஷ்டங்களும் நிவர்த்தி, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் டக்கென்று தீர்வது ஆச்சரியமான அமைப்பு ஏற்படும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எல்லா விஷயத்திலும் சந்தோஷங்கள் ஏற்படும். கண்டிப்பாக துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனவேற்றுமை நீங்குவது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் அற்புதமான அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம் டக்கு டக்கென்று அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளும் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முடிவுகள் சிறப்பாக இருக்கும். புதிய தொழிலுக்காக ஏங்கிக் கொண்டிருந்த துலாத்திற்கு நல்ல சிக்னல் கிடைப்பது அனுகூலத்தை தரும். பாஸ்போர்ட் எல்லாம் ரினிவல் செய்து வைத்துக் கொள்வது ஏற்றமும் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் நம்பிக்கையும் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். தெய்வ வழிபாடுகள், தெய்வ கைங்கரியங்கள் மனமிட்டு செய்வது அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கஷ்டம் நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், மனநிறைவு, மனதிற்கு பிடித்த இடத்துக்கு செல்வது, துணை அல்லது துணைவியாருக்கும் உறவினர்களுக்கும் இருந்த மன சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை தீர்த்து கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை தீர்த்து கொடுக்கும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் சோம்பல் இல்லாமல் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் இருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் பெரிய அளவு முன்னேற்றமும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே கன்ஃபார்மாக எல்லா விஷயமும் அனுகூலத்தை தரும். வண்டி வாகன மாற்றங்கள் மனநிறைவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வது ஆச்சரியமான அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.